திரு ராம்கி, இப்போ இது அவ்வளோ ஈஸியான பிரச்சனை இல்லை. இந்த சிலந்தியாற்றுடைய பிரச்சனைகள் குறிப்பாக திருப்பூர் அதனை ஒட்டி இருக்கக்கூடிய பகுதிகளில் மிகப்பெரிய பாதிப்பு. அதில் அந்த கூட்டு குடிநீர் திட்டம் மட்டும் அல்லாமல் பல்வேறு விவகாரங்களில் விவசாய நிலங்கள் 60,000 ஏக்கருங்கிறது. தமிழ்நாடு அரசு இப்போது இது மட்டுமல்ல, சசிகலா அம்மா சொன்ன மாதிரி முல்லை பெரியாருக்கு நாமல் கடும்பாடுபட்டு அதனால் சினிமாக்களே எடுக்கப்பட்டு மக்களிடத்திலே ஒரு தவறான பரப்புரை நடத்தது, உங்களுக்கு தெரியும், அது எல்லாம் தெரியல. இந்த சூழலில் ஏதாவது திட்டங்கள் போட்டாங்களா? இப்போ தமிழ்நாட்டு ஒரு கூட்டாட்சி தத்துவத்தில் ஃபெடரலைசேஷன் அப்படிங்கிற நம்ம பேசிக்கிட்டே இருக்கோம். ஒரு ஃபெடரல் அது திமுக அரசு தான் தொடர்ந்து பேசுறது, கூட்டாட்சி கூட்டாட்சி. அப்படி ஒரு தத்துவத்தில் ஒரு பக்கம் கர்நாடகா கொடுக்கவே மாட்டேங்காங்க. 2018 கொடுத்து டிஎம்சியை குறைச்சி சொன்னது அதையுமே நமக்கு தெரியல. 419லேருந்து 177 டிஎம்சியும் சரியாக வரல. மழை பெஞ்சா கடமடைக்கு வந்து சேருது ஆட்டோமேட்டிக்காக. என்ன செய்யலாம்? இதுக்கு என்னதான் தீர்வு
இந்த ஃபெடரல் பற்றிலாம் வந்து கட்சிகள் தொடர்ந்து பேசினாலும் வந்து செயல்பாட்டுன்னு வரும்போது அதை பற்றி நான் அவங்க வந்து அக்கறை இல்லை அப்படிங்கிறது நமக்கு வெளிப்படையாக தெரியுது. முதல்ல இந்த தலைப்பை நீங்கள் விவாதத்திற்கு முதல்ல என்னுடைய நன்றி தெரிவிச்சிருக்கேன். ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா நான் ஒரு 1.5 மாதங்களாக கவனித்து வருகிறேன். ஏன்னா இன்றைக்கி முல்லை பெரியாறு விஷயம் வந்து தொடர்ந்து கேரளாவில் பேசப்பட்டது, தமிழ்நாட்டில் பேசப்படவே இல்லை.
சொல்லுங்க.
நீங்கள் பார்த்தீங்கன்னா இப்போ இன்றைக்கி ஏன் நம்ம அதை பேசுகிறோம் அப்படின்னா 28ஆம் தேதி லிஸ்ட்டில் வருது, புதிய அணை கட்டுவதற்கு பரிசீலனை வந்து லிஸ்டிங்கில் அதை பற்றி மே 28 வருது.
இப்போ மே 28
ஆனால் இதை எப்போ சப்மிட் பண்ணாங்க? பிப்ரவரியில் சப்மிட் பண்ணியாச்சு. அதாவது கேரளா வந்து இதுமாரி புதிய அணை கட்டுவதற்கு மத்திய அரசிடம் அனுமதி கேட்டு பிப்ரவரி மாதமே போயாச்சு.
இடைப்பட்ட ஒரு 100-120 நாள் இருந்திருக்கு.
20 நாள் இருக்கு, யாரும் எதுவுமே பேசல.
ஏன் என்ன பண்ணாங்க தமிழ்நாடு அரசு, திமுக அரசு?
இப்போ இன்றைக்கு கூட என்ன செய்வாங்கன்னா, நான் என்ன எதிர்பார்க்குறேன்னா கட்சி தலைவர்கள் இரண்டு தரப்பிலும் சரி, பாஜக கூட்டணியாகட்டும் அதிமுக கூட்டணியாகட்டும் திமுகவிடம் ஒரு பெயரளவிற்கு கண்டனம் தெரிவிப்பார்கள்.
அவ்வளவுதான்.
அப்புறம் முதல்வர் அவர்கள் நிச்சயமாக ஒரு கடிதம் எழுதுவார், பிரதமருக்கு மத்திய அரசுக்கு எல்லாம் கடிதம் எழுதுவார். இவ்வளோதான் நடக்கும், இதுதான் இது வரைக்கும் இதுவாக நடந்தது, இதே தான் இன்றும் நடக்க போகிறது. இதில் ஒன்றும் பெரிய ஒரு புதிய விஷயங்கள் எதுவும் நடக்க போவதில்லை. நான் சொல்கிறேன், பிப்ரவரி மாதம் ஆரம்பித்து இன்னைக்கு கிட்டத்தட்ட நீங்கள் சொன்ன மாதிரி 103 மாதங்களானது, ஒரு செய்திகள் கூட இல்லை. இது வந்து புதிய அணை கட்டுவதற்கான அனுமதி கோரிய. இதே பார்த்தீங்கன்னா நம்ம கர்நாடகா விஷயத்துல வந்து அவங்க போனவுடனே அவ்வளோ பிரச்சனை, அவ்வளோ விஷயமா பேசணும். ஆனால் இதே முல்லைப்பெரியாருக்கு அந்த அளவுக்கான ஒரு முக்கியத்துவத்தை தரப்படவில்லை. அவங்க பாட்டு அவங்க போய் சப்மிட் பண்ணிட்டு வந்துட்டாங்க, நம்ம அதை பற்றி பேசவே கிடையாது. மத்திய அரசு வாயை திறக்கவில்லை, வழக்கம் போல் அவங்களும் ஒன்றும் பாஜக அது செய்ய போகிறதில்ல. இங்கே வந்து அவங்களுக்கான ஒரு வசதியான அரசியல் கூட்டணி கட்சிகளும் இங்கே கிடையாது. ஆனால் திமுகவுக்கு பார்த்தீங்கன்னா அங்கே இடதுசாரிகள் இருக்காங்க, இந்தியா கூட்டணியை சேர்ந்த காங்கிரஸ் கட்சியும் இருக்காங்க. அவங்க இடதுசாரிகளே பெருமையாக சொல்லிக்கிறாங்க, நாங்கள் ஒரு எங்கள் கூட்டணி சார்பாக வேற யாரும் ஜெயிக்க முடியாது, நாங்கள் தான் ஜெயிப்போம், அது எங்கள் காங்கிரஸ் எங்கள் கூட்டணி தான், நாங்களும் எங்கள் கூட்டணி தான் வெளியில இருக்கிற கம்யூனிஸ்ட்டும் சொல்லுவாங்க.
கூட்டணி யார் ஜெயிச்சாலும் இங்க எங்க விவசாயிகள்லாம் பால் விட்டு கிடக்கான்.
இல்லை, ஆமாம், எல்லாம் அப்போ என்ன பாருங்க, 3 மாதங்களாக இவர்களுக்கு தேர்தல் கணக்குகள் தான் ரொம்ப முக்கியமாக இருந்தது ஒழிய
கரெக்ட்.
கரெக்டு.
வேறு எதுவுமே இல்லை. நீங்க இது ஒரு விஷயம். ரெண்டாவது இன்னொரு விஷயம் வந்து தொடர்ந்து ஒரு 2 மாதங்களா பேசப்பட்ட விஷயம், அந்த அந்த நம்ம முல்லைப்பெரியாருக்கு பக்கத்திலேயே ஒரு மினி கார் பார்க்கிங் அந்த இது ஒரு ப்ராஜெக்ட் ஒன்று கொண்டு வராங்க. அது கேரள அரசு கொண்டு வருது. அதற்கு வந்து அவங்க போய் அனுமதி கேட்டு அதுக்கு நம்ம போய் ஸ்டே ஆர்டர் வாங்கி அந்த பிரச்சனைகள்லாம் போயிட்டு இருக்குது. ஆனால் அதை பற்றி நம்மளுடைய தமிழ்நாட்டில் இருக்கிற அரசியல் கட்சிகள் பெரிதுபடுத்தவே இல்லை. அதாவது முல்லை பெரியாறு அணை வேணாமா, ஆனால் அணை இருக்கிற சுற்றி உள்ள பகுதிகள் வேணுமா? இப்போ அவங்க கொண்டு வர போகிற அந்த கார் பார்க்கிங் ப்ராஜெக்ட் வந்து அந்த நம்ம குத்தகை இருக்கிற அந்த நிலத்தில் இல்லை வேற இடத்துல தான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இது போகுது. அதுக்கு ஒரு சர்வே கமிட்டி அவங்களும் என்ன சொல்றாங்க, இல்லை அது வேறு இடத்துல தான் இருக்கு, அதனால அவங்க ப்ரொசீட் பண்ணலான்னு ஒரு கிளியரன்ஸ் வேற கொடுக்குறாங்க. அதை எது தமிழக அரசு கேள்வி கேட்டிருக்கு, அது தவறான கணக்கீடு, அந்த ப்ராஜெக்டே இதுல தான் வருதுன்னு. அதாவது கேரளா அரசு வந்து ஒரு மாதிரி ஒரு அஃபென்சிவ் மோட்லேயே போகுது. அவங்களுக்கு வந்து முல்லைப்பெரியாறு டேம் வேணாம், அதை வந்து புதுசாக கட்டிட்டு இதை இடிச்சிருவோம், ஆனால் அந்த பகுதி எனக்கு வேணும், அங்கே நாங்கள் பார்க்கிங் கட்டுவோம், அங்கே ரிசார்ட் கட்டுவோம், எல்லாம் கட்டுவோம். ஸோ அப்போ அது ஒரு இன்டென்ஷன் என்ன, கேரளாவோட அரசு அந்த இடத்தை கையகப்படுத்துவதற்கான அந்த திட்டத்தில் தான் கேரள அரசு இருக்கிறது, முழுமையாக தங்கள் வசம் கொண்டிருக்கிறது.
ஆமாம், முழுமையாக தங்கள் வசப்படுத்து.
இதுல அவங்களுக்கு எந்த கட்சிகளையும் மாறுபட்ட கருத்தே இல்லை. அது ஆளுங்கட்சியா கேரளாவில் ஆளுங்கட்சியாகட்டும் காங்கிரஸ் கட்சியாகட்டும், அங்க இருக்க கேரளாவில் பாஜகவுக்கும் எந்த விதமான மாற்று கருத்து இல்லை, அமைதியாக இருப்பார்கள்.
யாரு? கேரளாவில். ஆ
இருந்தானே நேரம் அது ஒரு பிரச்சனையாக இருக்கும். அவங்க எதுவுமே எல்லாருமே அந்த விஷயத்துல 3 கட்சி 3 துருவங்களுமே அங்க ஒன்றாக இணைந்து வருகின்றன. ஆனா தமிழ்நாட்டில் ஒரு சாதாரண ஒரு சின்ன கட்சி கூட ஒரு குரல் எழுப்பவே இல்லை. அதுதான் ரொம்ப கவலைக்குரிய விஷயம். இங்கே இவ்வளவு விஷயம் நடந்துட்டு இருக்குது, நம்ம ஒரு பேசப்படவே இல்லை அப்படிங்கிறது தான் எனக்கு ஒரு
சரி ராம்கி, இப்போ நாளைக்கு தேர்தல் முடிவு வந்து ஒரு வாரத்தில் புதிய அரசு மத்தியில் வரும். யார் வந்தாலும் சரி, ஏ வந்தாலும் சரி, பி வந்தாலும் சரி.
யார் வந்தா ஆமா
ஆனால் இது வந்து தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய விவசாயி காலத்திற்கும் அழிந்து போகிற சூழ்நிலை.
ஆமா
இந்த திருப்பூர் மாவட்டத்தில் நான் சொன்ன மாதிரி, நீங்கள் சொன்ன மாதிரி அந்த பகுதிகளில் இந்த அமராவதி ஆற்றில் வரக்கூடிய அளவுக்கு இவங்க தடையை செஞ்சுட்டா எப்படி தண்ணி வரும்? நீங்களே சொல்லுங்கள்.
ரெண்டு
இப்போ ஆட்சி மாறலாம், காட்சி மாறுவதில்லை, மக்கள் மாறப்போறதில்லை, மக்களின் வாழ்வாதாரம் மாறப்போவதில்லை. குடிநீர் இல்லைன்னா என்ன செய்ய முடியும்? அமராவதி ஆறு தமிழ்நாட்டில் நீங்கள் 40 சீட்டு ஜெயிப்பேன், எலெக்ஷனுக்கு அப்புறம் மாவட்ட செயலாளர்களை மாற்றுவேன், அதெல்லாம் உங்கள் தனிப்பட்ட பிரச்சனை. விளம்பர அரசாக இருந்து கொண்டு சசிகலா அம்மா கேட்குறாங்க, என்னப்பா செய்கிறீங்க, என்ன நடக்குது? சரி, எங்கேயாவது விவாதம் நடத்தப்படுதா? ஆங்கில பத்திரிகை ஹிந்து மட்டும் செய்தி தொடர்ந்து போட்டுக்கிட்டே இருக்காங்க, அது உங்களுக்கு தெரியும் நான் நினைக்கிறேன்.
அதான் செய்தி
இந்த கட்டத்தில் இதை எப்படி பார்க்கணும்?
இல்லை, அதான் சொல்ற செய்திகளாக கூட வரவில்லை. அதுதான் சொல்ற ஒரு விவாதம். அதான் இப்போ நீங்கள் கேரள அரசு ஒரு அஃபென்சிவ் மோட் எடுத்திருக்குன்னா நம்ம ஒரு டிஃபென்சிவாகவே இருக்கும். அதற்கு அவர்கள் ஒரு ஆக்ஷன் எடுத்த பிறகு அதை வந்து அதற்கு ஒரு கவுண்டர் அட்டாக்காக தான் நம்ம போய் சுப்ரீம் கோர்ட் நீதிமன்ற கதவுகளையும் இப்போ தட்டுகிறோம் ஒழிய நாம எந்த முன்னெடுப்பும் இல்லை.
அதை அவன் எடுத்ததுனால தான் கவுண்டரு.
இதே நீங்கள் ஒரு 3 ஆண்டுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா நம்முடைய பொதுப்பணித்துறை அமைச்சர் துரைமுருகன் அவர்கள் அவர் பெருமையாக சொல்லியிருக்கார், இந்த 80 வயதுல நான் வந்து இங்கே முல்லைப்பெரியார் பக்கம் வந்து ஆய்வுக்கு வந்திருக்கேன் அப்படிலாம் சொன்னார். அவர் சொன்னார், அப்போ எனக்கு ஒரு 3 மரம் இருக்குது, அந்த 3 மரத்தை வெட்டினா பேபி அணையை வந்து ஸ்ட்ரென்தன் பண்ணிடலாம் அப்படின்னு. இப்போ இன்னைக்கு அவர் நண்பர் கூட சொல்லும்போது சொன்னார், 15 மரங்கள் இருக்குது, அதுக்கு வந்து அப்ரூவல் கொடுத்தாங்க, அதுக்கு அப்ரூவலுக்கே நம்ம பெரிய போராட்டம் நடத்த வேண்டியிருந்தது. ஒரு வழியாக கேரள அரசு அப்ரூவல் கொடுத்த பிறகு அதை உடனடியாக செய்து முடிச்சிருக்கலாம். அதை வந்து என்னன்னா அது ஒரு தன்னுடைய அரசியல் வெற்றியாக காமிக்கிறதுக்காக தான் இவங்க வந்து அதை அனுப்பிச்சு முதல்வர் கடிதம் எழுத சொல்லி அந்த டிலேனால ஒரே நாள்ல அவங்க வந்து கொடுத்த இதை வந்து வித்ட்ரா பண்ணிட்டாங்க. இப்போ அதனால நீங்க என்ன அங்க ஒரு பெரிய பிரச்சனையை, ஒரு பிளாக்கரே என்னன்னா, அந்த மரங்களை வெட்டி விட்டால் நம்ம வந்து அந்த பேபி அணையை ஸ்ட்ரென்தன் பண்ண மற்ற பராமரிப்பு பணிகளை தொடங்கலாம். அதற்கும் பெரிய தடையாக இருக்கு கேரள அரசு. நம்ம அது பண்ணணும் அப்படின்னா அதுவும் செய்ய முடியாத நிலைமை. ஸோ நம்ம வந்து ஒவ்வொரு விஷயத்துக்கும் அவர்களுடைய மூவை வந்து அதை சார்ந்தே நம்ம அணுக வேண்டியிருக்குது. அவங்க பர்மிஷன் தருவாங்களா மாட்டாங்களா, அவங்க அடுத்த ஸ்டெப் என்னன்னு நம்ம காத்திருக்க வேண்டியிருக்குது. அப்ப நான் என்ன சொல்றேன், உங்களுக்கு வந்து வேற எந்த கட்சியும் அங்க ஆட்சியில் இல்லை. கேரளால இருக்கிறது யாரு?
அவர் தோழர்கள் இந்தியா கூட்டணியில இருக்கீங்க.
அதிமுக இருக்கா, இல்ல பாஜக இருக்கா? எல்லாம் தோழர்களா? ஒரு தோழமை சுட்டல் கூட உங்களால முடியலையா? நீங்க தானே நீங்க வந்து டெல்லியில வந்து நீங்க சொன்ன மாதிரி வேறு கட்சி ஆட்சிக்கு வந்தால் கூட அதுல வந்து ஒரு முக்கியமான பங்கு வகிக்க போகிறது திமுக தான். அது அங்க இருக்க கேரளா கம்யூனிஸ்டுகளோ கேரளா காங்கிரஸோ இல்லை, அதை விட கூடுதல் முக்கியத்துவம் திமுக தான் கிடைக்க போகிறது. அப்ப நீங்க வந்து ஒரு அப்பர் ஹேண்ட் எடுத்து இந்த விஷயத்தை கொண்டு சொல்லிட்டு இருக்க வேண்டும். அதை நீங்க செய்யவே இல்லை. இப்ப அந்த சிக்கலே அதான். இன்றைக்கு வந்து இவங்க வந்து ஒரு புதிய அணை கட்டுவதற்கு இந்த அளவுக்கு போனதுக்கு அப்புறமா தான் இதை பற்றின பேச்சுக்கள் வரும், இதை பத்தி கடிதம் எழுதுவார்கள், இதை பத்தி பேசுவாங்க ஒழிய அதுல உள்ள எவ்வளவு மைனர் இஷ்யூஸ், பேபி அணை அது வந்து அது பொதுப்பணித்துறை ரொம்ப போராடுது. அவங்க பர்மிஷனாக ரொம்ப என்னவோ பண்றாங்க. 3-4 வருடங்களாக எந்த விதமான ஒரு முன்னேற்றமும் இல்லை. அப்படி இருக்கும்போது நம்ம என்ன பண்றது, ஒரு கமிட்டி வேற அமைச்சாங்க, 3 கமிட்டி வச்சாங்க, 3 டெக்னிக்கல் கமிட்டி வச்சு அந்த அணையோடைய இதை வந்து பலம் சோதிக்கிறதுக்காக. அந்த அவர்கள் வந்து கமிட்டி கூடிடுச்சா, அவங்க என்ன எக்ஸ்பர்ட் ஒப்பீனியன் கொடுத்தாங்களா, அது எந்த அளவுக்கு வந்து நமக்கு கை கொடு, எதுவுமே அப்டேட்டே இல்லை. ஒரு விஷயங்களை நீங்க வந்து தொடர்ந்து அதை ஃபாலோ பண்ணி மக்கள் மத்தியில் சொல்லிட்டே இருந்தால் தான் நீங்க வந்து செயல்படக்கூடிய அரசாக நம்ம எடுத்துப்போம்.
இல்லை, அவங்களுக்கு இன்டர்னல் இஷ்யூ இருக்கு, கட்சி பிரச்சனைகள் இருக்கு, ஆட்சியில் என்ன நடக்க போகுது, நாளைக்கு ஏதாவது கிடைக்குமா, இதுக்கா மக்கள் வாக்களித்தான்.
அதான் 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 சொல்றேன், பிரதமர் எங்கேயோ போய் அவர் ஒரு பிரதமர் அவர்கள் ஒரு கண்ணிய குறைவாக தான் பேசுறார். அவர் எந்த ஒரு மாநிலத்தை ஏதோ பத்தி பேசுறது, அதற்கு நம்ம பதிலடி கொடுத்துட்டு இருக்கோம். ஆனா நம்ம தமிழ்நாட்டு உரிமை,
அதுதான் கொடுத்துட்டு இது அருமையான பாயிண்ட். சம்மந்தம் இல்லாம மற்றதுக்கெல்லாம் பதிலடி கொடுக்குறோம் நாம இங்க.
நம்முடைய உரிமை, நம்முடைய விஷயம், அந்த முல்லை பெரியார் விஷயத்துல தமிழ்நாடு தான் முன்னோக்கி செல்ல வேண்டும். நாம தான் ஒரு அஃபென்சிவ் மோட்ல போனோம், நம்ம டிஃபென்சிவ் மோட்ல போறோம். அவங்க எல்லாத்தையும் முன்னகர்த்தி போறாங்க. அவங்களுக்கு போதுமான ஆதரவு தலைமை கிடையாது. நம்ம ஒரு மத்தியில வந்து அவங்களுக்கு பெரிய அளவு ஆதரவு கிடையாது. ஒரு காங்கிரஸ் கட்சி, கம்யூனிஸ்ட் கட்சிகள் இருக்கிற இடத்துல வந்து அவர்கள் முன்னோக்கி செல்றாங்க. நாம அவங்க பின்னோக்கி அவங்களுடைய பார்த்து நம்ம வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். அவங்க பர்மிஷன் கொடுப்பாங்க, எப்படி
ஸோ அவங்க அக்ரஸிவ் அட்டாக் போனால் நம்ம டிஃபென்ஸ் பிளே பண்றோம், வேகப்பந்த மட்டையை வச்சு தடுத்துக்கிட்டு இருக்கோம்.
டிஃபென்சிவ் தடுத்துருக்கு. அது
ஆனா நாங்க அதுக்கு வந்து ஒரு ரெசிப்ரோகேஷனா எதுவுமே நடத்தலை.
இன்றைக்கு என்ன பார்த்தீங்கன்னா, நீங்க சொல்ல மாதிரி அதிமுக ஆட்சியில தான் எல்லா விதமான நன்மைகள் நடந்தன. 1979 ஆரம்பிச்சு 2006 வரைக்குமே 18 கோடி அந்த டேமை வந்து பலப்படுத்துவதற்கான ஒரு ஃபண்டிங் அலாட் பண்ண 94 தான் ஜெயலலிதா அவர்கள் அரசுல தான் பண்ணுது. எல்லா விஷயங்களுமே அதிமுக அரசுல தான் சேர்ந்தது தான். 2014 16 வரைக்கும் அப்படிதான் நடந்துட்டு இருந்தது. ஸோ இப்போ வந்து திமுக தன்னுடைய முத்திரையை பதிப்பதற்கு என்ன செய்திருக்குது இந்த விஷயத்துல அப்படிங்கிறது ஒரு பெரிய கேள்விக்குறியாவே இருக்கு.
பேசும் ரொம்ப வருத்தம் தரக்கூடிய விவகாரமாக சொல்றீங்க. அந்த நாளிதழ் ஆங்கில நாளிதழுக்கு நம்ம நன்றியை தெரிவிச்சுக்கிட்டோம்.
ஆமா, நன்றி தெரியும் நிச்சயமா.
ஏன்னா ஊடகங்களுடைய குறைபாடுகள், மக்களுடைய வாழ்வாதாரம், இன்னைக்கு எலெக்ஷன் நடக்கும், நாளைக்கு போயிடும் சார்.
ஆமா,
நம்முடைய விவசாயிகள் அமராவதியினுடைய ஆற்றுடைய இதெல்லாம் என்ன பெரிய பிரச்சனைங்கிற கேள்வி என்னன்னா, ஒரு ஃபெடரல் சிஸ்டத்தை பற்றி தமிழ்நாடு அரசு சொல்லுது, கூட்டாட்சி கூட்டாட்சி, ரைட்டு. இப்போ மேகதாதுல நாம் வஞ்சிக்கப்படுறோம். என்ன நினைக்கிறாங்கன்னா, எங்கள் பகுதியிலிருந்து உருவானது எங்களுக்கு தான்ங்கிற மாதிரி ஒரு இழிவான நிலை இருக்குது. 1956 இன்டர் ஸ்டேட் வாட்டர் டிஸ்பியூட் ஆக்ட்னு ஒன்று தெளிவாக இருக்குது. அதை நான் ஃபுல்லாக படித்து நம்ம இந்த நிகழ்ச்சி 6 மாதம் வரைக்கும் இதை எடுக்க வேண்டிய தலையெழுத்தில் மாட்டிக்கிறோம்.
ஆமாம், வேறு வழி இல்லை. ஆமாம்,
ஒரு 6 மாதம் 8 மாதத்துக்கு அப்புறம் நம்ம இந்த அறிக்கை எடுக்கிறோம், டிஸ்கஸ் பண்ணுறோம். ஸோ என்னென்னா, கேரளாவும் நமக்கும் ஒரு மிக மோசமான பிரச்சனை, அதே மாதிரி கர்நாடகாவிலும் பிரச்சனை. 2018க்கு அப்புறம் கொடுத்த அந்த 177 TMC கூட நமக்கு வரல. மழை பெஞ்சா மட்டும் வருது. கடைமடை பகுதியாக 400 சதுர கிலோமீட்டர் அளவுக்கு தமிழ்நாட்டில் பாய்கின்ற அதுக்கு உரிமை மறுக்கப்படுது. அவங்க என்ன சொல்கிறான், பெங்களூரில் நாங்கள் எங்களுக்கு தண்ணி இல்லை, நான் கெட்ட போகிறேங்கிறாங்க. அப்போ இதுக்கு தீர்வு என்ன? அரசாங்கங்கள் மத்தியில் இன்னைக்கு பாஜக, நாளைக்கு வேற யாரோ, அல்லது ஒருவேளை பாஜக தொடரலாம். அப்படி இருந்தாலும் அவங்க அந்த மாநில நன்மைகளுக்காகவே செயல்படுகின்ற போது தமிழக மக்கள் பாதிப்பதையும் கூட்டாட்சி தத்துவத்துடைய அடிமை உயிர் மூச்சையும் எப்படி பார்க்குறீங்க?
இன்றைக்கு எந்த அரசியல் கட்சிகளுக்குமே வந்து அந்த கவலையெல்லாம் இல்லை. அவர்களுக்கு வந்து இன்னைக்கு வந்து எந்த கட்சி எத்தனை ஓட்டு எத்தனை இடங்கள் பெற முடியும் அப்படிங்கிற கணக்கெலாம் போயாச்சு. இன்னொரு 10 நாட்களுக்கு எந்த கூட்டணியில் எவ்வளோ இடங்கள் கிடைக்கும், நமக்கு ஆட்சிக்கான வாய்ப்பு கிடைக்குமா, அப்படியே ஒரு வேளை எதை கூட்டணி கிடைச்சா அந்த கூட்டணியில் இருக்கவங்க நமக்கு என்ன மாதிரியான அமைச்சரவை கேபினெட் மினிஸ்டர் கிடைக்குமாங்கிற அந்த அந்த எண்ணிக்கையில் அந்த கால்குலேஷனில் போயிடுவாங்க. இப்போ இந்த மேகதாது சொன்னீங்களே, மேகதாதுக்கும் இந்த முல்லைப்பெரியாருக்கும் உள்ள பெரிய அடிப்படையில் ஒரு மிகப்பெரிய வித்தியாசம் என்ன இருக்குன்னா, முல்லைப்பெரியார் மேகதாது பற்றி நமக்கு பரவலாக நம்ம பேசியிருக்கோம், கர்நாடகா.
கர்நாடகா அதை நம்ம பேசத்தானே செய்யணும்.
ரெண்டாவது, அந்த அணை வந்து கர்நாடகாவில் இருக்குது, நம்ம அந்த அணை கட்டினால் நாம் பாதிக்கப்படுவோம், நமக்கு தண்ணி, நமக்கு வரக்கூடிய தண்ணீர் வராது அப்படிங்கிற ஒரு அசம்ஷனில் நம்ம அதை பேசுகிறோம்.
சரி,
அது பொதுவாக காவிரி நதிநீர் ஆணையம் வரைக்கும் போய் அதில் பேசலாமா வேணாமாலாம் டிபேட் இருக்குது, அதை பற்றி நம்ம செய்திகள் வருது, நம்ம பேசுகிறோம். ஆனால் முல்லைப்பெரியாறு பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா அந்த பகுதி வந்து நம்ம இடத்துல இருக்குது, நாம தான் அதை மெயின்டைன் பண்ணுறோம், நம்மளா கட்டணும், நம்மளால் கட்டப்பட்டது தான்.
நம்ம பகுதி
நம்ம தமிழகத்தில் உள்ள 5 மாவட்டங்களுக்கு பாசன பகுதிகளாக இருக்க வேண்டும் அப்படிங்கிற அந்த நோக்கத்தின் அடிப்படையில் நம்ம இங்கேருந்து எடுத்து தமிழகம் எடுத்த இனிஷியேட்டிவ் தான் அது. அன்றைக்கு வந்து அந்த அந்த அணை கட்டப்படாவிட்டால் இன்றைக்கு அந்த 5 மாவட்டங்களும் வறட்சி பகுதியிலாக இருந்திருக்கும். கிட்டத்தட்ட நீங்கள் அந்த பக்கம் மதுரைக்கு பக்கம் பார்த்தீங்கன்னா அதுக்கப்புறம் ஒன்றுமே இருக்காது, அப்படி இருந்திருக்கும். ஆனால் இது முழுக்க முழுக்க நமக்கு வந்து அதிகமான உரிமை இருக்குது முல்லைப்பெரியாறில், ரொம்ப அதிகமான உரிமை, நம்மளுடைய சொத்து அது ஆக்சுவலாக.
அதிக பூரணம்.
அப்படி நம்ம சொத்து, அப்போ அந்த சொத்தை வந்து நம்மளால வந்து ஒரு பராமரிக்க கூட முடியாத அளவுக்கு ஒரு பல தடைகள்.
அந்த நாகப்பட்டினத்திலிருந்து போகின்ற போது இதனுடைய வழித்தடங்கள் ஆரம்பமாகும்,
நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த ஒரு அணையோட பேபி அணையாட்டம் அதில் வந்து ஒரு பராமரிப்பு பண்ணி கூட ஒரு பேட்ச் ஒர்க்கு, ஒரு பெயிண்டிங் ஒர்க்கு கூட பண்ண முடியாத நிலைமை.
செய்ய முடியல.
எல்லாவற்றுக்கும் நம்ம கேரளா அரசிட்ட போய் கேட்க வேண்டும், அவங்க பர்மிஷன் கொடுத்தாதான் செய்ய வேண்டும். இது போன்ற நிலைமை, சிக்கலான நிலைமை வந்து மற்ற மேகதாதோ மற்றதுக்கெல்லாம் இல்லை. இது ரொம்ப ரொம்ப சிக்கலான விஷயம். ஸோ அதை பார்க்கும்போது இதுக்கு வந்து நம்ம என்ன பண்ண, தொடர்ந்து அதை பற்றி நம்ம அதை பற்றி நினச்சிட்டே இருக்கணும்.
சரி
அதுக்கு என்ன செய்யலாம்னு நாம தான் நம்ம சைட்லேருந்து ஒரு இனிஷியேட் எடுத்துகிட்டே இருக்கணும்.
சரி சரி
நாம தான் பேசணும். இப்போ நேற்று ஒரு நீதிபதி அவர்கள் பேசும்போது இந்த ஆறு ஆற்று நீர்களை அது பகிர்ந்து கொள்வதில் உள்ள பிரச்சனைகளை எல்லாவற்றையும் நம்ம நீதிமன்றத்துக்கு போக முடியாது.
சரி சரி,
நீதிமன்றத்துக்கு போனால் நிச்சயமாக தாமதம் ஆகும். ஏன்னா எந்த நீதிமன்றமும் இந்த மாதிரி விஷயங்கள்ல, ஏன்னா ரெண்டு மாநிலங்களுக்கு இடையான பிரச்சனைங்கிறது அவ்வளோ சீக்கிரம் நம்ம வந்து தீர்வு எட்ட முடியாது. முதல் வந்து முதல்ல நம்ம பேசி ஆகணும். ரெண்டாவது, உங்களுக்கு நல்ல சூழல் இருக்குது. உங்களுக்கு வந்து ஒரே கூட்டணி உள்ள இரண்டு கட்சிகள் இரண்டு மாநிலங்களும் ஆட்சியில் இருக்குது.
ரெண்டு மாநிலம் இருக்கு,
ஒரு இனிஷியேட்டிவ், ஒரு பேச்சுவார்த்தை இனிஷியேட் பண்ணுங்க. அந்த பேச்சுவார்த்தை தோல்வியில் முடிந்தால் அடுத்த கட்டத்துக்கு போகலாம். அந்த பேச்சுவார்த்தை கூட நடக்கவில்லை. அதுதான் இங்கே ஒரு பெரிய சிக்கல். இப்போ நீங்கள் பாஜகவை எடுத்துங்க, மத்தியில் யார் ஆட்சி வந்து, இப்போ இன்றைக்கு வந்து கர்நாடகாவிலையும் சரி, கேரளாவிலையும் சரி, தமிழ்நாட்டிலையும் சரி, எல்லாமே இந்தியா கூட்டணி கட்சிகள் தான் ஆட்சியில் இருக்காங்க. ஸோ இப்போ அவங்க ஒரு சேர்ந்து இருந்ததை பாருங்க, நாங்களாம் பேசி இவ்வளோ பெரிய ஒரு முன்னேற்றம் வந்திருக்குது. அதே மாதிரி நாங்கள் மத்தியில் ஆட்சிக்கு வந்தால் இந்த மாதிரி விஷயங்கள் நாங்கள் வந்து சால்வ் பண்ணுவோங்கிற ஒரு நம்பிக்கையை கூட்டலாம்ல.
விட்டணும்ல.
அதை ஊட்டினீங்கன்னா நேரம் இன்னைக்கு இவ்வளோ முறை இழுபறி வருமா? நீங்கள் எங்களுக்கு 50 வருமா, அங்கே 50 கணக்கே வரும். இங்கே ஒரு எடுத்து நீங்கள் ஒரு எக்ஸாம்பிள் நடத்தி காமிச்சிங்கன்னா, இதை பாருங்க பாஜக மாதிரி கிடையாது, நாங்கள் எங்களுக்குள்ள ஒற்றுமை ஜாஸ்தி, நாங்கள் வந்து உட்காந்து ஒரு விஷயத்தை ஒரு தீர்த்து கொள்ளுகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு எக்ஸாம்பிள் எடுத்து காமிச்சாங்கன்னா இன்னைக்கு தென்னிந்தியா முழுக்க இந்தியா கூட்டணியோட கை ஓங்கி இருக்கும். மத்தியிலையும் வந்து இந்தியா கூட்டணி வருவதற்கான கண்டிப்பாக வரும் அப்படின்னு சொல்லுவோம்.
இதுல முதல்ல தர்மம் இல்லை, நீதி இல்லை, சமதன்மம் இல்லை, வெளிப்பட டிரான்ஸ்பரன்சி இல்லை, அரசியலமைப்பு சட்டத்துக்கு விரோதமான நடவடிக்கை.
வெளிப்படைத்தன்மை இல்லை. ஆமா ஆமா
புனித நதிகளாக இந்தியாவில் இருக்கிற 7 நதிகள்ல காவேரி இருக்கு. அந்த காவேரியில இருந்து இடையில அடை மறைக்கிறாங்க. 1000 கோடி திட்டத்தை 2022 போட்டது பசவராஜ் பொம்மை அரசு. ஆனால் அங்க ஒண்ணும் நடக்கல.
ஆமா, யாரு வந்தாலும் இதுதான் நடக்க போகிறது.
இப்ப இவங்க வந்தாலும் இதுதான் கதி.
அதான் சொல்றேன், நமக்கு வந்து அனுகூலமான கட்சிகள், ஒரே கூட்டணியில் உள்ள கட்சிகள் ஆட்சியில இருந்தும், ஒரு வலுவான ஆட்சியில இருந்தும் நடத்தி முடிக்க முடியாத செயல்களை வேற ஒரு ஆட்சி மாற்றம் வந்தா என்ன சொல்லுவாங்க, அது வேற கட்சி எங்களுக்குள்ள நடக்காதுன்னு தான் சொல்லுவாங்க.
சரி,
இப்ப இன்றைய இதை விட ஒரு அரசியல் ஒரு சாதகமான சூழல் தமிழ்நாட்டுக்கு வாய்க்கவே வாய்க்காது.
வாய்ப்பே இல்லை.
உங்களுக்கு ரொம்ப, நீங்க போய் கர்நாடகா தேர்தல் நடத்தும் போது நீங்க போய் பிரச்சாரம் பண்ணீங்க அதுக்கு.
சரி, 2004 இருந்து ஐக்கிய முன்னணி ஆட்சியில இருந்தால திமுக மிகப்பெரிய பவர் இருந்தாங்க இல்லையா?
10 ஆண்டுகள். ஆமா,
அப்ப இதுகளுக்கெல்லாம் ஒரு கடிவாளம் போட்டிருக்கலாமா இல்லையா?
கடிவாளம் போட்டிருக்கணும், அவங்க செய்யல. ஆனா அது கூட நியாயப்படுத்து என்ன சொல்லுவாங்க, அப்ப அந்த சமயத்திலாம் மாநில அரசியல் சூழல் வேறு விதமா இருந்ததுன்னாங்க. இப்ப இன்றைக்கு வந்து இருக்க, இன்னைக்கு உங்க கர்நாடகால நீங்க தான் போய் அந்த தேர்தல் நடக்கும்போது நீங்க தான் போய் பிரச்சாரம் பண்ணீங்க எல்லாவற்றுக்கும். இப்ப நம்ம இவங்க சொன்ன எல்லா மாடலையுமே அவங்க தான் கன்வெர்ட் பண்ணி கர்நாடகா மாடலா போட்டாங்க. மகளிர் உரிமை தேவையாகட்டும் எல்லா விஷயங்களையுமே வந்து கர்நாடக காங்கிரஸ் கட்சி அப்படியே எடுத்து வெற்றி பெற்று காமித்தது.
2000 ரூபாய் வரைக்கும்
அதை எல்லாவற்றையும் செய்து காமிச்சாங்க. அதை எல்லாம் அப்படியே எடுத்துட்டு போய் பார்லிமெண்ட் எலெக்ஷனுக்கான மேனிஃபெஸ்டோ கொண்டு போனாங்க. ஸோ அந்த அளவுக்கு நெருக்கமான ஒரு விஷயம் நடந்துட்டு இருக்குது கர்நாடகாவுக்கும் தமிழ்நாட்டில் ஆளுங்கட்சியில் இருக்க திமுகவுக்கும் கர்நாடக ஆட்சியில் உள்ள காங்கிரஸ் கட்சியும் அவ்வளோ இணைபிரியாத ஒரு நண்பர்களாக இருக்காங்க, அவ்வளோ நெருக்கமாக இருக்காங்க. ஸோ இப்போ அவங்க அதை செய்ய
இருந்தாலும் தமிழகம் வஞ்சிக்கப்பட்டிருக்கு கேரளாவின் மூலம்.
வஞ்சிக்கப்படுகிறது. ஆமா, இது நம்ம பார்க்குற மேகதாது மட்டும் முல்லை பெரியாருடைய கேஸும் அப்படிதானே இருக்குது.
இன்னைக்கு அநியாயம். சரி,
எல்லா பக்கமும் பார்த்தீங்கன்னா நமக்கு எதிரான விஷயங்கள் தான் நடந்துட்டு இருக்குது. நம்முடைய கேள்விகளுக்கும் நம்முடைய பிரார்த்தனைகளுக்கும் வேண்டுகோள்களுக்கும் ஒரு பலன் கிடைத்து விட்டது. தமிழக முதல்வர் அவர்கள் கடிதம் எழுதியிருக்கிறார்.
சரி,
இந்த மாதிரி சிலந்தி ஆற்றில் நடக்கிற தடுப்பணையை தடுத்து நிறுத்த வேண்டும் அப்படின்னு சொல்லி கேரள அரசுக்கு கடிதம் எழுதுகிறார். அது ஒரு நல்ல விஷயம்தான். ஆக்சுவலாக இந்த கடிதத்தோடு நின்று விடாமல் அடுத்த ஆமாம், நம்ம தான் இப்போ எதிர்பார்த்த மாதிரியா தான் கடிதம் தான் எழுதியிருக்காங்க.
நீங்க சொல்லிக்கிட்டு தானே இருந்தீங்க இப்ப.
அதை தாண்டி வேறு ஏதாவது செய்வாங்கன்னு பார்த்தா அட்லீஸ்ட் ஒரு கடிதமாவது உடனடியாக வந்து விட்டது.
சரி,
அடுத்து ஏதாவது மேற்கொண்டு ஏதாவது செய்வாங்களான்னு நம்ம எதிர்பார்ப்போம். இல்லை
அதாவது உணர்ச்சி பூர்வமாகவும் உளப்பூர்வமாகவும் தர்மத்தின் அடிப்படையில் வேலை செய்யணும். நான் ஜெயிச்சா விளங்கும், இதுக்காக அப்ப திருப்பூர்காரன்ட்ட எப்படி போய் ஓட்டு கேட்பீங்க?
நான் ஒரு விஷயம் மட்டும் சொல்கிறேன், ஒரு சீரியஸ்னஸ் வந்து அவங்க ஆளுங்கட்சிக்காரர்கள் புரியுதா என்னன்னு தெரியல. அதாவது நம்ம பக்கம் நியாயம் இருக்கிறது.
நியாயம் முழுக்க
பெரும்பாலும் நம்ம வந்து முல்லைப்பெரியார் சம்பந்தமாக நீதிமன்றங்கள்லாம் போகும்போது நீதிமன்றங்கள் நமக்கு பக்கபலமாக நமக்கு ஃபேவரான ஒரு தீர்ப்புகள் தான் கிடைத்து வந்தன. ஆனால் அதில் ஒரு டெக்னிக்கலாக ஒரு விஷயம் ஒன்று இருக்குது. அது வந்து தமிழகமும் ஆந்திராவும் தென்னிந்தியா சம்பந்தப்படாத ஒரு டெக்னிக்கல் கமிட்டியில் ஒருத்தர் எவாலுவேட் பண்ணார்னா அது நமக்கு எதிராக போவதற்கான வாய்ப்புகள் இருக்குது.
வாய்ப்பு
ஏன்னா நீங்கள் இதை வந்து உத்தரகாண்டில் நடக்கிற அந்த செவாலி ஒரு நடந்தது, ஒரு 4 ஆண்டுகளுக்கு முன்னாடி நடந்தது, ஒரு சாமோலின்னு சொல்லிட்டு ஒரு சரிவு நடந்து ஒரு 13 கிராமங்கள் உள்ள மாட்டிக்கிட்டாங்க.
உள்ள அப்படி போயிட்டு
அப்படியே போயிட்டு அதை தான் அவங்க மேற்கோள் காட்டுறாங்க கேரள அரசு. ஸோ இது போன்ற விஷயங்கள் இங்கே நடப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கின்றன.
பாத்தீங்களா? மேற்கோள் காட்டுறதுல 1000 கோடியில படத்தை வர எடுத்து மக்கள்கிட்ட தவறான கருத்து பரப்புரை.
கருத்தை இதை வந்து இந்த லாபியை வந்து அவங்க தொடர்ந்து பண்றாங்க. இதுக்கு ஒரு வெயிட்டேஜ் கிடைக்கும். ஆக்சுவலாக இப்போ நீங்கள் டெக்னிக்கலாக எவாலுவேட் பண்ணும்போது இது பெரிய விஷயமாக கருத்தில் கொள்ளப்படும். அப்போ அது செய்த அதை வந்து அவங்க கருத்தில் கொள்ளப்பட்டால் அது நமக்கு வந்து எதிராக போகும். இதற்கு கவுண்டர் அட்டாக் என்ன செய்ய வேண்டும் அப்படிங்கிறத நம்முடைய வேண்டுகோள்.